தமிழர்கள் ஆட்சி வந்துருச்சுக்கிறாங்க. தமிழர்கள் ஜல்லிக்கட்டை ஓட விடுறாங்களா இல்லையான்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அது அண்ணன் ராமராஜன் பேசும்போது மாடு கூட அம்மா என்று தாண்டா கத்துதுன்றாரு. மாடு கூட, அந்த மாடு நீ சின்னம்மானு எப்படி கத்துதுன்னு பார்க்கணும். என்னம்மா கொடுமை, என்னம்மா என்னம்மா கொடுமை, என்னம்மா கொடுமை நடக்குது நடக்குது. அவன் கேட்கறதுலாம் என்ன, நீங்க தமிழர் தான் ஆளணும்னு சொன்னீங்க, அப்ப உங்க ஆளு தானே வந்திருக்காங்க, இல்ல உங்க ஆளு தானே இப்ப அதிகாரத்தில் இருக்காங்க, எங்க ஆளுங்க இருக்காங்க, எங்க ஆளுகளா இருக்காங்களா? அதான் அங்க இருக்க பிரச்சனை. பாரதி இப்படி சீமான்ட்ட கேள்வி கேட்பான், நம்ம பேரண்ட்ட போய் கேள்வி கேட்பான்ட்டு என் பாட்டன் எனக்கு ஒரு பாட்டு எழுதி வைக்கிறான். எப்படி எழுதியிருக்கான்? யாமறிந்த மொழிகளிலே இனிதாவனது எங்கும் காணும், தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாம் நமது தமிழரென கொண்டு இங்கு வாழ்ந்துடுவது நன்றோ சொல்லியிருக்கிறான். பேர்ல மட்டும் தமிழன் வச்சுக்கிட்டு வாழ்றது நல்லா இருக்கடா. நானும் தமிழன் தான். சில பேர் சொல்லுவாங்க எங்களை, என்ன சீமான் நீங்க உங்க நீங்க மட்டும் தமிழன் தமிழ், அப்ப நாங்களும் தமிழன் தான். நாங்களும் தமிழன் அங்கேயே நிக்கிறேன், இங்க வா இங்க வா. என்ன கேட்கறாங்க, உணர்ச்சியை தூண்டிட்டாரே சீமான், உணர்ச்சியை தூண்டிட்டாரே அப்படிங்கிறான். உணர்ச்சியை தூண்டிட்டேன்ல, அப்ப ஏன் நாம் தமிழர் கட்சிக்காரன் அந்த கட்சியில் இருக்க? நான் எப்ப உணர்ச்சி உனக்கு தூண்டா உனக்கு எப்படி தெரியும்? எப்படி நுட்பமா பேசுறேன்? நான் எங்கடா தூண்டுனேன்? என்னையே பல பேர் தூண்டி விட்டாங்கடா, நான் அது தூண்டுனேன். ஏய் கோவப்படுறா சீமான், கோவப்படுற ரொம்ப கோவம் இல்லைன்னா கோடமரத்தை நான் இருந்திருப்பேன், இங்கே தான் வந்து நிக்கிறேன். கோடீஸ்வரன் இருந்திருப்பேன்டா கோவம் இல்லைன்னா. இப்படி அந்த பிச்சு எடுத்துட்டு என் பிள்ளைய உண்டியல் குலுக்கி தெருத்தலா கத்தி செத்து கிடக்குறான் பைத்தியக்கார பையல. கோவம் இல்லைன்னு நான் திரைத்துறையில மிக புகழ்பெற்ற திரைப்பட இயக்குநராக நடிகராக இருந்து வாழ்ந்து இருந்திருப்பாடா. ஐயா கேட்பல, என்னை பத்தி நான் கண்டுபிடிக்க போறானா? சீமான் அப்படி பேசிட்டாரு, சீமான் இப்படி பேசிட்டாரு, ஏன் எச்சிலிருந்து பல பேர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கான் இந்த நாட்டுல. கோபம் இல்லைன்னா ஏன்டா அப்படின்னா அங்கேயே இருக்கிறோம். கோபம் இல்லைன்னா எப்படி இருக்கு சொல்ற? என் ஆத்து மணல் என் வளம் கொள்ள போகுது, கோவப்பட வேணாமா? நாளெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு நிற்போமோ, ஆண் பிள்ளைகள் அல்லவோ, உயிர் வெல்லவோ என்று பாடுறான். உயிர் அளவிடப்பட்டானா? யார் இருக்கிறா? பாரதி நம்ம பாட்ட அதான் பார்த்தான், என் உரிமை பறிபோகுது, அது என் உயிரை விட மேலானது என்று உயிரை தந்தவன் தான் என் தம்பி விக்னேஷ் என்பதை புரிஞ்சுக்கணும்.
நாம் அதை ஊக்கப்படுத்தல, நாங்க எங்களை ஊக்கப்படுத்திக்கிறோம். யாரை உயிர் தர சொல்லி நாங்க கூப்பிடல, தமிழர் என்கிற உணர்வை தந்து ஒன்னா நில்லுங்கன்னு தான் கூப்பிடுறோம். அதை புரிஞ்சுக்கணும். நாங்களே உணர்வு வச்சது நானாவா முளைச்சு வந்தேன், நானா முளைச்சு வந்தேன். இந்த பாரு, விதைத்துக் கொண்டே இருக்கிறான், முளைத்தால் மரம் இல்லையே உறங்குறான். நான் வந்து எத்தனையோ பெருமக்கள் பேரறிஞர்கள் அள்ளி வீசிய விதையில் ஒரு துளிடா, நான் ஒரு விதைடா. இந்த மேடையில் இருக்கிற எனக்கு முன்னாடி முளைச்சது, எனக்கு பின்னாடி முளைச்சது, இங்க நிக்குது எல்லாம். நான் விதைச்ச பல விதை. ஓசோ சொல்றான், நான் ஒரு விவசாயி, நிறைய விதைகளை வச்சிருக்கேன், ரெண்டு கையிலே அள்ளி வீச எத்தனை விதை முளைக்குதோ முளைக்கட்டுங்கிறான். அதே தான் சேகுவாரா சொல்றான், சுட்டுட்டா சாக போறான், ரத்தம் சிந்தி விழுகும்போது சொன்னான், என் இரு கைகளிலும் நிறைய விதைகளை வைத்திருக்கிறேன், நீ சுட்டு வீழ்த்தும் போது நான் குப்பர விழுவேன், அந்த விதைகளை பூமியில் தூவேன், அது முளைத்து வருங்கிறான். அப்படி பல பேர் விதைத்த விதைகளில் முளைத்தவங்கடா நாங்க. அதை புரிஞ்சுக்கணும்ல. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினையே அழிதாங்கிறான் பாரதி. அவன் உசுப்பிய உணர்வு. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். அவன் உசுப்பி விட்ட உணர்வு. எளியோர் சிலர் வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகிறதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா. எழுதி வச்சானே நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தர முதல்வர். அவனெல்லாம் இப்ப எங்க இருக்கான்? எங்க அவன் எழுப்புறான். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா. உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறான், உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா, உடனே.